வணக்கம் நேயர்களே, சத்தியம் சாத்தியம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்து ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசுவால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்திருக்கிறதா தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் என்பது பற்றி பேச இருக்கிறது இந்த அமர்வு. ஒரு ஆறு விருந்தினர்கள் இந்த அமர்வில் பங்கேற்கிறார்கள். சிறு குறு நிறுவனங்கள் அசோசியேஷன் சார்பில் அதனுடைய பொதுச் செயலாளர் திரு ஞானசேகரன் பங்கேற்கிறார். அதே போல பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை, realestate துறை சார்ந்து பேசுவதற்காக faira அமைப்பினுடைய தலைவர் திரு ஹென்றி நம்மோடு இணைகிறார். எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் சென்டர் அமைப்பினுடைய தலைவர், மாநில தலைவர் திரு ராஜமூர்த்தி நம்முடன் இணைகிறார். மதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு காரை செல்வராஜ், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் நாகநந்தினி சற்று நேரத்தில் நம்மோடு இணையிருக்கிறார். இந்திய உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தேசிய தலைவர் திரு ரகுநாதன். இணைந்திருக்கக்கூடிய ஐவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போலாம். ஐந்து பேருக்குமே வணக்கம் சார். எங்களுக்கு இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல கொஞ்சம் ஆச்சரியமூட்டிய ஒரு விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க துணைக்கோள் நகரம் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். கடந்த பட்ஜெட்ல அதிமுக பட்ஜெட்ல எல்லாம் கூட அப்படி அறிவித்திருக்கிறார்கள். அதெல்லாம் என்ன ஆனதுன்ட்டு எங்களுக்கு இப்போ வர தெரியல. ஆனால் புதிய நகரத்தை ஒன்று இரண்டாயிரம் ஏக்கரில் நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியினுடைய எல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போயிருக்கு. நாங்கள் நிறைய பேச போகிறோம், இதை உங்ககிட்ட தொடக்கத்தில் பேசிட்டு அப்புறம் மற்றதை பேசிடலான்ட்டு. இந்த புதிய துணை நகரம்னா என்ன சார்? இந்த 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 அறிவிப்பு அப்படிங்கிறது இது எதையாவது, ஏன்னா நம்ம பரனூரை பரனூர் விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்ண போறோம்னு சொல்லிட்டாங்க. அதனால இது ஏதாவது அந்த மாதிரியான ஒரு திட்டத்தோடு இது இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கா?
இல்லை, ஏற்கனவே சார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆக்சுவலி இந்த cmda விரிவாக்கம் வந்து கடந்த ஆட்சியிலே கொண்டு வந்துட்டாங்க.
ஆ, கொண்டு வந்துட்டாங்க. கரெக்ட்.
ஸோ கடந்த ஆட்சியிலே கொண்டு வந்து அது ஏழை ஆக்சுவலி எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டராக இருந்தது.
சரி
அதை வந்து நிர்வாக காரணங்களுக்காக சில பிரச்சனைகளுக்காக அதை குறைச்சிட்டோம் நம்ம.
சரி.
இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு அது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு சதுர கிலோமீட்டராக குறைச்சிருக்கிறாங்க.
ம்
இப்போ நம்ம இந்த சேட்டலைட் டவுனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கடந்த ஆட்சியிலே உங்களுக்கு அந்த கூடுவாஞ்சேரி பக்கத்தில் செங்கல்பட்டு தாலுக்கால இந்த துணைக்கோள் நகரம் வந்து வரப்போகுது அப்படின்னு நிறைய செய்திகள் வந்தது.
ம்
அதையொட்டி பல போராட்டங்கள் நடந்தது. அப்புறம் அது கைவிடப்பட்டது.
ஓகே
அதன் பிறகு இப்போ நீங்கள் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பில் செங்கல்பட்டை பேஸ் பண்ணி அங்கே ஒரு துணைக்கோள் நகரம் சார்.
ஓகே.
அடுத்து திருமழிசையை பேஸ் பண்ணி அங்கே ஒரு துணைக்கோள் நகரம் சார். அடுத்தது திருவள்ளூரை பேஸ் பண்ணி அங்கே ஒரு துணைக்கோள் நகரம், அடுத்தது பொன்னேரியை பேஸ் பண்ணி அங்கே ஒரு துணைக்கோள் நகரம், அப்புறம் ஏற்கனவே மாமல்லபுரம் புதுநகர வளர்ச்சி குழுமம், அப்புறம் உங்களுக்கு காஞ்சிபுரம். ஏன்னா இந்த cmda லிமிட்டில் இது எல்லாமே வருது ஸோ அதனால் இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வளர்ந்து வரக்கூடிய நகரங்களில் வந்து உங்களுக்கு சென்னை பெருநகரம் வந்து பெருமளவில் இடம் வகிக்கிறதுனால இங்கே அந்த அடிப்படை கட்டமைப்புகளை அதை வந்து அமைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கிறது.
வருது.
அப்படிங்கிறதுனால இந்த துணை துணைக்கோள் நகரத்தை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு அதுக்கான திட்டம் தயாரிக்கக்கூடிய முழுமை திட்டம், மாஸ்டர் பிளான் தயாரிக்கக்கூடிய பணிகள் ரொம்ப துரிதப்படுத்தி அது நடந்துகிட்ருக்கு.
ஓகே,
அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பருக்குள்ளே அது முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மூன்றாவது முழுமை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து நடைமுறைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த துணைக்கோள் நகரங்களுக்கு அடிப்படை கட்டமைப்புகள் என்னென்னா உங்களுக்கு மெயினாக வந்து சாலை, அடுத்தது குடிநீர், அப்புறம் வந்து கழிவுநீர், அப்புறம் மின்மிகை. ஏன்னா மின்மிகை மாநிலத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ தங்கு தடை இல்லாத மின்சாரம், அப்புறம் இப்போ வைஃபை, இப்போ இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்துக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகள். ஏற்கனவே நம்ம cmda வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் inter I R R, inner ring road, outer ring road, scheme road, grid off road, so அந்த மாதிரி சாலைகளினுடைய விரிவாக்கங்கள், அப்புறம் மெட்ரோ ரயிலு, இன்னும் ஃப்யூச்சரில் மோனோ ரயில்லாம் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்புறம் அந்த பேருந்து நிலையங்கள், இப்படி அடிப்படை கட்டமைப்புகள், மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகள் எவைகளெல்லாம் இருக்கிறதோ அவைகளெல்லாம் நம்ம வந்து இப்போ இதை இன்டகிரேட்டடாக அதை கொண்டு வராங்க, ஒருங்கிணைந்து கொண்டு வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு நகரமாக இந்த நகரமயமாக்கலில் இந்த சென்னை பெருநகரத்தை அதை அமைக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய நோக்கம். ஸோ அப்படி அமைக்கும் பொழுது மக்கள் வந்து நீங்கள் நகர்ப்புறங்களில் வந்து புறநகர்களில் நகர்ந்து போகிறாங்க.
இந்த அறி ஓகே
ஸோ அப்படி நகர்ந்து போகிறவங்களுக்கும் வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் இங்கே குடிபெயர்ந்து வராங்க. ஸோ அப்படி மைக்ரேட் ஆகிறவங்களுக்கான ஒரு பிளேஸ் நமக்கு தேவைப்படுது. ஸோ புறநகர் பகுதிகளில் இப்படி ஒரு துணைக்கோள் நகரத்தை நம்ம உருவாக்கணும்னு சொன்னால் அங்கங்கே, ஏன்னா அங்கே ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸ், வேலை வாய்ப்புகளுக்கு ஏதுவான இடங்கள், ஸோ கல்லூரிகள், அதே போல் பள்ளிகள், அப்படி தொடர்வண்டி நிலையங்கள், இப்படி எல்லாவற்றையுமே அங்கே கொண்டு வராங்க. ஸோ அதுதான் நீங்கள் ஒரு துணைக்கோள் நகரம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடிப்படை கட்டமைப்புகள் அனைத்தும் ஆகச்சிறந்த முறையில் அதை அடி அமைக்கப்பட்டிருக்கணும். ஸோ அந்த வகையில் இந்த ஐந்து இடங்களை சூஸ் பண்ணி அதுக்கான அரசு ஆணைகள் வெளியிடப்பட்டு ஒவ்வொரு இப்போ துணைக்கோள் நகரத்துக்கும் ஒரு இப்போ நூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர், நூற்றி பத்து ஸ்கொயர் கிலோமீட்டர்னு சொல்லிட்டு அதை இந்தந்த கிராமங்கள் அப்படின்னு சொல்லி அதை வகைப்படுத்தி அதற்கான முழுமை திட்டம் தயாரிக்கக்கூடிய பணிகள் ஏற்கனவே வந்து துவங்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கு.
ஓகே ஓகே அதனுடைய அதனுடைய தொடர்ச்சியான அறிவிப்பு தானா இது?
அதனுடைய தொடர்ச்சியான அறிவிப்பு தான். நீங்கள் அழகாக சொன்னீங்க, எந்த கடந்த ஆட்சியில் கூட இதெல்லாம் அறிவிப்பு வந்தது, ஆனால் அதனுடைய நிலைகள் என்னன்னு தெரியலன்னு சொல்லி. எந்த ஆட்சி வந்தாலுமே இந்த பட்ஜெட்டு அடுத்த பட்ஜெட்டுக்குள்ளே என்ன ஆகுதுங்கிற வெள்ளை அறிக்கை கொடுக்குற வரலாறு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இல்லை. ஒருவேளை உங்கள் அனுபவத்தில் அது இருக்குமான்னு எனக்கு தெரியல.
இல்லை. ஓகே ஓகே ஓகே
ஸோ ஆனால் இந்த அரசு இதை அட்லீஸ்ட் இதை இந்த அறிக்கையை வந்து ஃபாலோ பண்ணி இதுக்கு ஏதாவது துணை பட்ஜெட் கூட போட்டு இதெல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வரோங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது.
ஓகே
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் ஒரு துணைக்கோள் நகரம் கொண்டு வரதன் மூலமாக ஸோ அது வெர்டிக்கல் ஃப்ளோரிங்கை அடுக்குமாடி குடியிருப்புகளாக கொண்டு வரும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான மக்களினுடைய இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது ரெண்டாயிரம் ஏக்கர்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி வெர்டிக்கல் ஃப்ளோரிங்கை கொண்டு வர போகிறாங்களா, லே அவுட்டாக டிசைன் பண்ண போகிறாங்களா, இல்லை இவங்களே ஒரு பெரிய ஒரு சிட்டியை டெவலப் பண்ணி அதை வந்து அதுக்குள்ளே சாஃப்ட்வேர்லேருந்து ஃபேக்ட்ரிஸ், இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து ஸ்கூல், காலேஜ் பில்டிங், ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரி எல்லாத்தையும் இன்டகிரேட்டடாக கொண்டு வர, காம்ப்ரிஹென்சிவ் அண்ட் இன்டகிரேட்டடாக கொண்டு வர போகிறாங்களா, அதிலே டூரிசம் கொண்டு வர போகிறாங்களா, என்னென்ன பண்ண போகிறாங்கிற திட்டங்கள் வந்து டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு தான் நமக்கு வந்து தெரியும்.
இல்லை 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 okay
முதல்ல இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து பாராட்டுதலுக்குரியது.
okay
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மாநிலம் முழுவதும் வந்து நிறைய இடங்கள்ல இந்த டூரிசம் டெவலப்மெண்ட் கொண்டு வராங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேர் இங்கே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
okay
so அதனால் எக்கானமி வந்து கொஞ்சம் க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இங்கே இருக்குது.
okay
so அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து நான் பதிவுத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இப்போ குளிரூட்டப்பட்ட, ஏன்னா ஓய்வு அறைகள் இல்லை, குளிரூட்டப்பட்ட அறைகள் கொண்டு வராங்க. ஸோ அந்த சிஸ்டம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அப்புறம் நெட்டு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதெல்லாமே வந்து சரி பண்ணுறதுக்கான மேம்படுத்துறதுக்கான வழிமுறைகள்லாம் அதில் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய அலுவலக கட்டிடங்கள் நிறைய வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் அப்கிரேட் வேர்ஷன் கொண்டு வரதுக்கான நிறைய சோர்சஸ் வந்து அதில் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் பெயரில் சொத்துக்களை வாங்கினா ஒரு one percent மாத்திரம் ஸ்டாம்ப் டியூட்டியில் வெய்வர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
okay
ஸோ இது எங்கள் ஃபெடரேஷனுடைய நீண்ட நாள் கோரிக்கை. ஃப்ரம் டூ தௌசண்ட் லெவன்லேருந்து தொடர்ந்து நான் சொல்லிட்டு வரேன். அண்டை மாநிலம் பாண்டிச்சேரியில் பெண்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கினால் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வெய்வர் கொடுக்குறாங்க. ஒன்லி பெண்கள் பேரில் தான் வாங்கணும். ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே அதை வந்து சேல் பண்ணக்கூடாது. அவங்க அவங்க அண்ணன் தம்பி கணவர் அப்படி யாரும் கூட்டாக சேர்ந்து வாங்கக்கூடாது. இண்டிபெண்ட்டாக அவங்க தான் வாங்கணும். அவங்க அந்த மாநிலத்தினுடைய பிரதிநிதி அங்கே வசிக்கக்கூடியவர்களாக நிரந்தர வீடு இருக்கிறவங்களுக்கு அப்படி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் தமிழகத்திலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுங்க. நான் நீண்ட நாள் கோரிக்கையாக எங்கள் கூட்டமைப்பின் சார்பில் முன்னெடுத்துட்டு வந்தேன். ஸோ அதுக்கு ஏதோ ஒரு சதவிகிதம் ஒரு பிரதிபலன் வந்து கிடைச்சிருக்குது.
okay okay okay
so அது மூலிமா பெண்களுக்கும் ஒரு நற்பெயர் ஏற்படும்ங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
okay okay பேசுவோம் நாம.